இந்திரகுமார், முதலில் மன்னிப்பு. இது வழக்கமா அஞ்சாவதா ஒரு ஆள்கிட்ட நான் டெய்லி கேட்பேன்.
இல்லை இல்லை
ஒரு மணி நேரம் 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. இன்னைக்கு சட்டமன்றத்தை பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை, யார் மரபை மீறினார்கள், என்ன நடந்திருக்கிறது?
இல்லை, இன்னைக்கு ஆளுநருடைய உரையோடு தொடங்குவது அப்படின்றது வந்து ஒரு மரபா நம்ம மரபும் மாண்புமாக நாம் கடைபிடித்து வரக்கூடிய நடைமுறை. ஆனால் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் பஞ்சாப் ஆளுநர் குறித்து வழங்கிய தீர்ப்பில் பஞ்சாப்ல என்ன நடந்ததுன்னா, ஆளுநர் உரையோடு அவை தொடங்கலை, அதனால அந்த மசோதாக்களுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு ஆளுநர் மறுத்தார். நீங்க உரை வாசிக்கிறீங்க வாசிக்கலன்றது பொருட்டல்ல, மசோதாக்களுக்கு கையெழுத்து போட்டே ஆக வேண்டும், அது வந்து சட்டமன்றத்தின் இறையாண்மை தொடர்பானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ ரமேஷ் சேதுராமன் சார் வந்து சாவர்னிட்டி பத்தி சொன்னார் இல்லையா? இந்த சாவர்னிட்டியின் அடிப்படையில உறுதிமொழி எடுத்துக்கொள்பவர்கள் அப்படின்னு யாருன்னா, Prime Minister of India, Chief Minister of the states, Union Ministers, இவங்க எல்லாம் வந்து இந்தியாவின் இறையாண்மை பாதுகாவலர்கள். ஏன் இறையாண்மை பாதுகாவலர்கள் அப்படின்னா, இறையாண்மை என்பது என்ன? இந்தியாவின் மக்களாகிய நாம் நமக்கு நாமே வகுத்து கொண்ட, நாமே உருவாக்கி கொண்ட இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் நின்று நடப்போம் அப்படின்னு எடுத்துக்கொண்ட உறுதிமொழி தான் இறையாண்மையை வெளிப்படுத்துவது. அப்ப இந்த இறையாண்மையை உருவாக்குவது மக்கள். அந்த மக்களிடமிருந்து இறையாண்மையை காப்பவர்களாக இருப்பவர்கள் இந்தியாவினுடைய பிரதமர், தமிழ்நாட்டில் மாநிலங்களில் முதலமைச்சர்கள், இவங்க தான் இறையாண்மையை பாதுகாப்பவர்கள். அப்போ இறையாண்மை பற்றி பேசுவதற்கெல்லாம் ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது முழுக்க முழுக்க சட்டப்பேரவை சார்ந்தது, நாடாளுமன்ற பேரவை சார்ந்தது. ரெண்டாவது, ஆளுநர் இன்றைக்கு புறக்கணித்திருக்கிறார் இல்லையா உரையை வாசிக்காம, இது வந்து இந்த சட்டப்பேரவைக்கு அவர் என்ன மரியாதை கொடுக்கிறாரு, இந்த இறையாண்மை பொருந்திய மெம்பர்ஸுக்கு, இறையாண்மை பொருந்திய அரசுக்கு என்ன மரியாதை கொடுக்கிறார் அப்படின்றதை வெளிப்படுத்தி இருக்கிறது. அவர் ரொம்ப இன்செக்யூர் ஆயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் சமீபத்தில் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளால. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் 2-3 மசோதாக்களை கொண்டு வந்தார். ஒன்று, ஆளுநர்களுக்கு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்றதுக்காக ஆர்டிகிள் 200 அமெண்ட் பண்ணணும்னு பிரைவேட் மெம்பர் பில் நம்பர் 1. அடுத்து ஆர்டிகிள் 157 குவாலிஃபிகேஷன்ஸ் ஆஃப் கவர்னர்ல அரசாங்க அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருந்தவர்களை ஆளுநராக நியமிக்க கூடாது. கூடுதலாக அவங்க அரசாங்கத்தின் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது கவர்மெண்டின் மெம்பர்ஸாக இருக்கிறாங்கன்னா 10 வருஷத்துக்கு அவங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது, ஆளுநராக நியமிக்க கூடாது. இது ஆர்டிகிள் 157 அமெண்ட் பண்ண சொல்லி கொண்டு வந்த பிரைவேட் மெம்பர் பில் நம்பர் 2. அடுத்து பில் நம்பர் 3 பிரைவேட் நம்பர்ல ஆர்டிகிள் 361 ஆளுநருக்கு எதிராக இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஆளுநர்கள் மற்றும் ராஜ பிரமுகர்களுக்கு எதிராக கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எதையும் இன்வோக் பண்ணக்கூடாது அப்படின்னு இம்யூனிட்டி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த இம்யூனிட்டியை தான் இந்த கவர்னர்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எதற்காக அந்த இம்யூனிட்டி கவர்னர்ஸுக்கு அது தேவையில்லை அப்படின்னு 3 தனிநபர் மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக, விசிக, சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட அத்தனை கட்சிகளும் இதில் ஒருங்கிணைந்து குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதனால அவர் ரொம்ப இன்செக்யூரா மாறி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த இன்செக்யூரிட்டி
நீங்க இதை சொல்லும் போது நான் ஒரு டைம்லைன் இன்சிடென்ட் சொல்றேன். முதலமைச்சர் சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இதே ஆளுநரே இருக்கட்டும், தேர்தல் வரைக்கும் இருக்கட்டும், எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். அதே ஆளுநர் தானே இன்னைக்கு விமர்சனத்துக்கு
அதே ஆளுநர் ஏன் இருக்கட்டும்னு சொன்னாருன்னா, அவர் வந்து இன்னைக்கும் ஆளுநருடைய ராஜ்பவனுடைய ட்விட்டர் பேஜ் போய் பாருங்க, 6ஆம் தேதி மே மாதம் 2023 அவர் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த ஒரு பேட்டியை வந்து பின் பண்ணி வச்சிருக்கிறாரு. என்னன்னு, there is no such thing as Dravidian model, it is an expired ideology. இது வந்து ஒரு அரசியல் கருத்து. இந்த அரசியல் கருத்தை ராஜ்பவன் தமிழ்நாடு பேஜில் பின் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவர் வந்து RN Ravi தனிப்பட்ட பேஜில் பின் பண்ணல. நாளைக்கு எந்த கவர்னர் வந்தாலும் இந்த ராஜ்பவன் பேஜ் தான் யூஸ் பண்ண போறாங்க இல்லையா? இந்த அபிஷியல் போர்ட்போலியோ பிளாட்ஃபார்ம்ல அவர் பின் பண்ணி வச்சிருக்கிறது டிராவிடியன் ஐடியாலஜி எக்ஸ்பயர்ட் அப்படின்னு. இந்த அரசியல் கருத்தை ஆளுநர் வெளிப்படுத்தும் பொழுது இவர் நல்லா அரசியல் பேசுறாரு, இவர் மூலமா நம்ம திருவள்ளுவரை மீண்டும் பேசலாம், சனாதன கொள்கைகளுக்கு எதிரான கருத்துக்களை பேசலாம், வள்ளலார திரும்ப பேசலாம், திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசலாம் அப்படின்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறார். முதல்ல அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறது ஆளுநர், அதற்கு பிறகுதான் அந்த அரசியல் நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முதலமைச்சராகிய மு.க. ஸ்டாலின் தள்ளப்படுகிறார். அந்த இடத்தில் எந்த முதலமைச்சர் இருந்தாலும் இந்த நிலைப்பாட்டை தான் பேசி இருப்பார்கள். இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் ஆளுநர் என்ன மாதிரியான டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணியிருக்கிறார். அவர் வந்து டிக்னிட்டி, இந்த அவையினுடைய டிக்னிட்டி கருதி அவர் வெளியே விட்டேன்னு சொல்றாரு இல்லையா? இந்த நாட்டினுடைய டிக்னிட்டிக்கே எதிரானவர் ஆளுநர். அவர் என்ன சொல்றாரு, காந்தி எல்லாம் பெருசா போராடல, 1942க்கு அப்புறம் காந்தி வந்து இரலவெண்ட் ஆயிட்டாரு, நேதாஜி தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. இவர் சொன்ன 42க்கு அடுத்த வருஷம் 1943 மகாத்மா காந்தி பெருமகனாருடைய 74வது பிறந்த நாள்ல பேங்காக்ல இருந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேசுறாரு. No single man could have achieved more in one single life time under similar circumstances. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு தனி மனிதனும் தன்னுடைய ஒற்றை வாழ்நாளில் ஒற்றை வாழ்க்கையில் இப்படியான சாதனைகளை நிகழ்த்திவிட முடியாது. He is unique and unparalleled. யார? மகாத்மா காந்தியை. அவர் இந்திய தேசிய ஆர்மியை வடிவமைத்தார் இல்லையா? அந்த வடிவமைப்புக்கு அவர் கொடுத்த பேர், அந்த படை பட்டாளங்களுக்கு அவர் கொடுத்த பேரு Gandhi brigade, Nehru brigade, Azad brigade, Rani Lakshmibai brigade. இப்படி எந்த காலகட்டத்திலும் காந்தியை பற்றி சமரசம் இல்லாமல் காந்தியை ஆதரித்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ காந்திக்கு எதிராக நிப்பாட்டி இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தை முதலில் கொச்சைப்படுத்தினார். அதற்கு முன்பு சிதம்பரம் நடராஜர் கோயில்ல பாலியல் ரீதியான பிரச்சனைகள் நடைபெற்று இருக்கின்றன, அங்க குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெற்று இருக்கிறது அப்படின்றது ப்ரூவன் ஃபேக்ட்ஸ்.
இல்ல, அது இங்க பல முறை பேசுபொருள் ஆகி இருக்குது.
இல்ல, அந்த ப்ரூவன் ஃபேக்ட்ஸை அவர் மறுக்கிறாரு.
அந்த
அவர் என்ன சொல்றாரு, டூ ஃபிங்கர் டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மருத்துவத்துறையும் இழிவுபடுத்தி பேசிவிட்டு அந்த கிண்டி ராஜ்பவன்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த மருத்துவர்கள் மீது இவர் களங்கம் சுமத்துவதற்கு யார் பொறுப்பாளர்? அவர் சொன்னதற்கு அவர்கிட்ட ப்ரூஃப் இருக்கா? மருத்துவர்கள் பண்ணலன்றதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்துறாங்க, அந்த பெற்றோர் குழந்தைகள் உறுதிப்படுத்துறாங்க. ஆனா அவங்க பால் சம்போடு சின்ன குழந்தைங்க கழுத்துல தாலியோட கையில பால் சம்போட முதலிரவு அறைக்குள்ள போற போட்டோஸ் வந்து லீக் ஆயிருக்கிறது. அதை வந்து போலீஸ் கைப்பற்றி அதன் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதை பொய் அப்படின்னு பேசுறாரு ஆளுநர் RN Ravi. அப்ப தமிழ்நாட்டின் மரபுகளுக்கு எதிராக பொய் சொல்லிக் கொண்டிருப்பவர் யாரு? இன்னைக்கு அப்பா அவர்கள் ரெண்டு பெயர்களை குறிப்பிட்டார் வாரிசுகள் அப்படின்னு. அந்த ரெண்டு பெயர்கள்ல ஒரு பேரை அவர் கோட் பண்ணிட்டாரு தன்னுடைய அறிக்கையில, அவருடைய வாரிசுன்னு என்னைய சொல்றாங்க அப்படின்னு. இன்னொரு பேரை விட்டுட்டாரு. அந்த இன்னொரு பேரு எப்படிப்பட்ட பேரு அப்படின்னா, அந்த நபர் வந்து காந்தியினுடைய கொலைக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் எழுதின பேரு அதுல காந்தியினுடைய கொலைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஒருத்தரை ரவுண்ட் பண்ணி அவர் விடுவிக்கப்பட்டுட்டாருன்னு தொப்பி போட்ட ஒருத்தரை காட்டுறாங்க இல்லையா? அவரை பத்தி ஜஸ்டிஸ் கபூர் கமிஷன் 1969 இந்திய அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட கமிஷன் என்ன சொல்லுது தெரியுமா? These were provided that the facts were destructive of any theory other than the conspiracy to murder Gandhiji plotted by that person and the guys.
அது இன்னைக்கு எக்ஸ்பென்ஸ் பண்ணப்பட்ட விஷயம்தான் இது.
இல்ல, இது எக்ஸ்பென்ஸ்டு தானே. எக்ஸ்பென்ஸ்டுல ரெண்டு பேர் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ரெண்டு பேர்ல ஒன்னை மட்டும் குறிப்பிட்டு இன்னொருத்தரை தவிர்க்கிறது காரணம் என்ன? அப்புறம் நீங்க அவரை நேசிக்கிறீங்களா? காந்திக்கு எதிரானவர்களை நீங்க நேசிச்சுட்டு இருக்கீங்களான்ற கேள்வி இயல்பா வருதுல. அவர் வந்து அரசியல் கேள்விகளை எழுப்பும் பொழுது இந்த அரசியல் கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? ஒட்டுமொத்தமா இந்த ஆளுநர் அப்படின்ற இந்த செட்டப்பை இன்றைக்கு இந்தியா முழுக்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க.
இல்ல, இந்தியா முழுக்க அப்படிங்கிறத அவங்க தென் மாநிலம்னு தானே குறிப்பிடுறாங்க.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய
ஆரிஃப் கான் இதே மாதிரி 2 நிமிஷத்துல ஆளுநர் உரையை முடிச்சிட்டு வந்தாரு அப்படின்ற
என்ன தென் மாநிலம் பஞ்சாப் எங்க இருக்கு? மகாராஷ்டிரா பக்கத்துல இருக்கு. இல்ல பஞ்சாப் வந்து எங்க தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நடுவுல இருக்கு. பஞ்சாப் இருக்குது நார்த்ல, அதுதான் ப்ராப்பரான நார்த் இந்தியா. உத்தரப்பிரதேஷ் கூட கொஞ்சம் நார்த் வெஸ்ட்டுக்கு பக்கத்துல போகுது. ப்ராப்பர் நார்த் இந்தியா நேரா கோடு விட்டோம்னா பஞ்சாப். அங்க நம்ம பன்வாரிலால் புரோஹித் என்ன பண்ணிட்டு இருக்காரு? உச்சநீதிமன்றம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வச்சிருக்குது பன்வாரிலால் புரோஹித்துக்கும் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கும். நீங்க பண்றதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கிறது, இந்தியாவுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் போட்ட பிரின்சிபல்ஸுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படின்னு கொட்டு வைத்திருக்கிறது. அவர்கள் செய்த செயல்கள் எல்லாம் முரணாக இருக்கின்றன. சரியா நடந்துக்கங்க, உங்களை நாங்க கண்டிக்கும் அளவுக்கு போயிடாதீங்க, இதெல்லாம் பெரிய பிரச்சனையை நோக்கி இட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை எங்க போய் நிற்கும் அப்படின்னா, இந்த ஆளுநன்ற பொறுப்பை வச்சுக்கிட்டு இவர் போடுறாரு இல்லையா இந்த ஆட்டம், தமிழ்நாட்டு மசோதா கையெழுத்து போட மாட்டேன், நான் உரையை படிக்க மாட்டேன். முதல்ல இவர் உரையில வந்து மறுப்பு தெரிவிக்கிறதுக்கெல்லாம் இவருக்கு எந்த உரிமையும் அதிகாரமும் கிடையாது. அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம், அவர் சஜஷன்ஸ் பண்ணலாம், இதுல இதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் சேர்த்துக்கலாமே, இதெல்லாம் நீக்கலாமே அவர் சஜஸ்ட் பண்ணலாம். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய உரிமை
ரமேஷ் சேதுராமன் சொல்றாரு, சிஏஏ எப்படிங்க அவர் படிப்பாரு, நீங்க எப்படி எழுதுனீங்கன்னு கேக்குறாரு.
இல்ல. அவர் கொடுக்கிற பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்போ கடமையோ உரிமையோ அரசுக்கு கிடையாது. இதை நான் சொல்லல, உச்சநீதிமன்றம் சொல்லுது. நீங்க எழுதி அனுப்புற ரெக்கமெண்ட்,
ஆளுநர் படிக்கலாமா படிக்கல கூடாதான்னு சொல்லல, அவர் வந்து அதை நீங்க எப்படி எழுதுனீங்க, சிஏஏ உங்க சப்ஜெக்டே கிடையாது, நீங்க எப்படி எழுதுனீங்கன்னு கேட்டாரு ரமேஷ் சேதுராமன்.
அதுக்கு பக்கத்துல இருக்கிற வார்த்தைகள் தான் அவங்களுக்கு பிரச்சனை. சமூக நீதி, அரசியல் சமத்துவம், சமூக நல்லிணக்கம், இந்த அவர் ஃபேக்சுவலி ராங்னு சொல்றாருல, இதுதான். இப்படி ஒரு அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மத்திய அரசின் ஆட்சிக்கு கீழே இருக்கிற ஒரு மாநிலம் எப்படி மத நல்லிணக்க மாநிலமா இருக்கும், எப்படி சமூக நீதி மாநிலமா இருக்கும் அப்படின்னு அவர் வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து அந்த கோபத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறாரோன்ற சந்தேகம் வருகிறது. ஆளுநர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல் தமிழ்நாட்டினுடைய நீண்டகால கோரிக்கை ஒன்றுக்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது. 1974 தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், ஆளுநர் என்னும் ஆட்டுத்தாடி இன்னமும் நாட்டுக்கு தேவையில்லை, அதனை துடை தெரிய வேண்டிய காலம் வந்துவிட்டதுன்னு 74 தீர்மானம் போட்டதனுடைய ரெலவன்ஸை இன்னைக்கும் ஆளுநர் உணர்த்திட்டு இருக்கிறாரு.
பேசுவோம்.
இதை நம்ம மட்டும் சொல்லல, HV காமத்னு ஒருத்தர் இருந்தாரு. HV காமத்ன்றவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, பிரியாம்பிள்ல கடவுள் வாழ்த்து பாடணும்னு கேட்டவர் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்ல. அவர் சொல்றாரு, இவங்க ஆளு கிட்டத்தட்ட பிரியாம்பிள்ல அரசு எது கடவுள் இது வேணும்னு கேட்கிறவர் யாரா இருப்பாரு? காங்கிரஸ்ல இருந்தாலும் கூட அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கவர்னர்ன்ற பொறுப்புக்கு நீங்க அதிகாரத்தை கொடுத்துருக்கீங்க, அரசுக்கு லெட்டர் கேட்டு வாங்குறது, அரசு வந்து தானா போய் லெட்டர் கொடுக்கறதுன்ற அதிகாரத்தை எல்லாம் ஆளுநர் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் எந்த அர்த்தத்துல கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப தேஷ்முக்னு ஒருத்தர் சொல்றாரு, அவங்க ஆளுநர்கள் எல்லாம் அறிவாற்றல் உள்ளவர்கள், அதனாலதான் persons of excellence and eminence நம்ம போஸ்டிங் போடுறோம், அவங்க நல்ல முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. எந்த அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்களுக்கு இல்லாத அறிவாற்றலும் ஞானமும் ஆளுநருக்கு வந்து விட்டதாக கருதுகிறீர்கள்? இது இரட்டை மாட்டு வண்டியை இரண்டு திசைகளில் பூட்டிக் கொண்டு எந்த பக்கமும் இழுபடாத நிலையை ஏற்படுத்துமே தவிர நல்ல முடிவுகளை எடுக்க வைக்காது அப்படின்னு அரசியலமைப்பு சட்டமன்றத்திலேயே HV Kamath குறிப்பிட்டிருக்கிறார். அதை ஆளுநர் இன்றைக்கு மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
பேசலாம்.
இன்னும் ஒரே ஒரு விஷயம், ஆளுநர் வந்து இந்த ஒட்டுமொத்த இதுல வந்து இந்த உரையை புறக்கணித்திருக்கிறது மூலமாக என்ன சொல்ல வராரு அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. நேற்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலை மற்றும் JP Nadda வந்து ஒரு கூட்டம் போட்டாங்க, 200வது எண்மண் எண் மக்கள் யாத்திரைன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு அது ரொம்ப பெரிய பேசுபொருளா வளர்ந்துருமோன்ற பயத்தில் இப்படியான முடிவை எடுத்திருக்கிறாருன்ற சந்தேகம் இருக்கு. மாளிகை ஒரு அறிக்கை கொடுக்கும் நம்புறேன்.